அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். 12ஆம் வகுப்பு வேதியியல் அரையாண்டு தேர்வு 2023 திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் கொஷின் பேப்பரை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல்ல பார்ட் ஏ கொஷின்ஸ் 1 மார்க்கு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வுல்ஃப்ரமைட் தாதுவை வெள்ளிய கல்லில் இருந்து பிரித்தெடுக்கும் முறை. உல்ஃப்ரமைட் தாது அப்படின்ன உடனே மின்காந்த பிரிப்பு முறை. பின்வருவனவற்றுள் சரியில்லாத கூற்று எது? இது ஒரு book back question. Option E கரெக்டான ஆன்சர். ஹைட்ரஜன் ஹாலைடுகளின் வெப்ப நிலைப்பு தன்மையின் சரியான வரிசை எது? இதுக்கான correct answer option B. Next fourth question, பின்வருவனவற்றுள் அதிக உருகுநிலையை பெற்றுள்ள உலோகம். இதுக்கான correct answer option A vanadium. அடுத்தது அஞ்சாவது கொஷின், PtNH3 twice Cl2 என்ற அணைவு சேர்மம் பெற்றுள்ள மாற்றியம். இந்த ஃபார்முலாவை பாருங்க, இதுக்கு வடிவ மாற்றியம் இருக்கும். அடுத்தது ஆறாவது கொஷின், பிசிசி அலகு கூட்டில் காணப்படும் வெற்றிடத்தின் சதவீதம் பார்த்தீங்கன்னா 32%. ஒரு வேதிவினையின் போது சேர்க்கப்படும் வினைவேக மாற்றி பின்வருவனவற்றுள் எதனை மாற்றி அமைக்கிறது? கிளர்வு ஆற்றல். பின்வரும் ஃப்ளூரோ சேர்மங்களில் லூயி காரமாக செயல்படக்கூடியது எது? PF3. அடுத்தது ஒன்பதாவது வினா, கூற்று தூய இரும்பை உலர்ந்த காற்றில் வெப்பப்படுத்தும் போது துருவாக மாறுகிறது. காரணம் துருவின் இயைபு Fe3O4. இப்போ இந்த கூற்றுல பாருங்க, தூய இரும்பு துருவாக மாறுகிறது அப்படின்னு சொல்றாங்க, அதுவும் உலர்ந்த காற்றில். உண்மையிலே தூய இரும்பு துருவா எப்போ மாறும்னா ஈரமான காற்று இருந்தாதான். அப்போ இது தப்பு, அதனால இது தப்பான கூற்று. துருவின் இயைபு அப்படின்னு சொல்றப்ப அது Fe2O3 XH2O. Fe3O4 துருவோட இயைபு கிடையாது, அதனால இதுவுமே தப்பு. அப்போ ஆப்ஷன் டி கூற்று மற்றும் காரணம் இரண்டும் தவறு. இதுதான் சரியான விடை. அடுத்தது 10வது வினா, ஒரு கூழ்ம கரைசல் வழியே ஒளிக்கற்றையை செலுத்தும் போது காண கிடைக்கும் நிகழ்வு. இந்த ஒளிக்கற்றை வழியே செலுத்தும் பொழுது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒளிச்சிதறல் நடக்கும். அதை தான் நம்ம டிண்டால் விளைவு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஆப்ஷன் இ டிண்டால் விளைவு தான் சரியான விடை. பாருங்க, இங்கே ஒரு சமன்பாடு கொடுத்துருக்குறாங்க. இந்த வினை எதற்கு எடுத்துக்காட்டு? நீங்கள் இங்கே இருக்கிற ரியேஜென்ட்டு இதை பார்க்குறப்ப இது வில்லியம்சன் தொகுப்பு முறை.
இங்கே இருக்கிற வினைப்படு பொருள், விளைபொருள் எல்லாமே பாருங்கள். இது ஒரு வில்லியம்சன் தொகுப்பு முறை. இந்த சேர்மத்தோட IUPAC பெயர் கேட்குறாங்க. COOH இருக்குது. அப்போ அது வந்து கார்பாக்சிலிக் அமிலம், ஆயிக் அமிலம்னு முடியும். நம்பர் கொடுக்கணும் 1 2 3 4. இப்போ டபுள் பாண்ட் இருக்குது, மூணாவது கார்பனில் வந்திருக்கு. அப்போ மூணாவது கார்பனில் ஈன், இது ஒரு ஆயிக் அமிலம். மொத்தம் 4 கார்பன் அணுக்கள் இருக்குது. அப்போ பியூட்டினாயிக் அமிலம். அப்போ இங்கே பார்த்தா பியூட் 3 ஈனாயிக் அமிலம் இருக்குது. இது கரெக்டாக இருக்கலாம். இது கூட பாருங்கள், பியூட் 3 ஈன் 1 ஆயிக், 1 தானே ஆயிக் அமிலம், இது கூட கரெக்டாக இருக்கலாம். பட் எப்போவுமே நம்ம கார்பாக்சிலிக் அமிலம்க்கு நம்பர் கொடுக்க மாட்டோம். அதாவது இந்த செயினில் மற்ற பதிலிகள் இருந்தால் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த நம்பர் யூஸ் ஆகும். பட் இந்த ஆயிக் அமிலம் அப்படி அதுக்கு 1ன்னு கொடுக்க மாட்டோம். ஏன்னா எல்லா சேர்மத்துலேயும் அது ஒன்றா தான் இருக்க முடியும். ஸோ இது தப்பு, இது சரியான விடை. அடுத்தது 13வது வினா, ஓரிணைய அமீன்கள் ஆல்டிஹைடுகளுடன் வினை புரிந்து கொடுக்கும் விளை பொருள். இது வந்து ஷிஃப் காரம். அடுத்தது 14வது கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று உடலில் தயாரிக்கப்படாதது? வைட்டமின்கள். டெரிலின் என்பது எதற்கு எடுத்துக்காட்டு? இது பார்த்தீங்கன்னா பாலியஸ்டர். அடுத்தது 2 மதிப்பெண் வினாக்கள், 6 வினாக்களுக்கு விடையளிக்கணும். 24வது வினா கட்டாய வினா. 16, 17, 18, 19, 20, 21, 22, 23 இது எல்லாமே direct questions, easy questions, simple questions. இந்த 24ல் அதுவுமே ரொம்ப ரொம்ப சிம்பிள் கொஷின் தான். ஆனால் என்ன ஆர்கானிக் ப்ராப்ளம் அது இல்லையா? என்ன கொடுத்துருக்காங்க? C6H5NO2வை FeHCl கூட ட்ரீட் பண்ணணும். அப்போ இந்த ரியேஜென்ட்டோட வேலை உங்களுக்கு தெரியணும். ஒரு உலோகம் அமிலத்தோட முன்னிலையில் இதை வந்து ஒடுக்கமடைய செய்யும். அப்போ நமக்கு C6H5NO2 C6H5NH2 மாறும். ஸோ இதுதான் ஏ, இதுதான் ஏ, இது அனிலின். இதை வந்து HNO2 அப்படிங்கிறப்ப HNO2வை நம்ம டைரக்டாக ஆட் பண்ண மாட்டோம். NaNO2வையும் HCl-ஐயும் தான் ஆட் பண்ணுவோம். 273 கெல்வினில் இது C6H5N2Cl கொடுக்கும். இதுதான் B. இதுக்கு பேர் பென்சீன் டயசோனியம் குளோரைடு. அடுத்தது பகுதி இ, எவையேனும் 6 வினாக்களுக்கு விடையளி. வினா எண் 33 கட்டாய வினா, 3 மதிப்பெண் வினாக்கள்.
இதுலேயுமே ஈஸியான வினாக்கள் தான் இருக்குது. 25வது வினா பாருங்கள், நிக்கலை தூய்மையாக்க பயன்படும் மாண்ட் முறை. 26இல் பார்த்தீங்கன்னா ஒரு 3 சேர்மத்தை கொடுத்துட்டு இனக்கலப்பாதல் கேட்குறாங்க. நீங்கள் ட்ரிக்கை யூஸ் பண்ணியும் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம், டைரக்டாகவும் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். முதல்ல நான் ட்ரிக்குக்கு போகிறேன். இது வந்து மைய அணு, இது வந்து ஹாலஜன் இடைச்சேர்மங்கள், ரெண்டு பேருமே ஹாலஜன்ஸ் தான். இப்போ பிஆர் ஹாலஜன் அப்படிங்கிறப்ப நம்ம இந்த ஹாலஜன் இடைச்சேர்மம்க்கு sp3d கண்டிப்பாக இந்த டி எத்தனை அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அதுக்கு தான் ட்ரிக்கு. இப்போ அதுக்கு இங்கே கடைசியில் இருக்கிற அணுக்களை எத்தனைன்னு பார்த்து அதை ரெண்டால் வகுக்கணும். 5 இருக்குது, 5 ரெண்டால் வகுங்க, 2.5ன்னு வரும். அந்த 2.5, அந்த அரையை விட்டுருங்க, மீதி 2. இதுதான் இதோட இனக்கலப்பு. BrF3க்கு பார்த்தீங்கன்னா sp3 போட்டுடுறோம், டியும் போட்டுடுறோம். எத்தனை டி வேணும் வரும். அப்போ இங்கே இருக்க 3 ரெண்டால் வகுக்கணும், 1.5 வரும். அந்த அரையை விட்டுருங்க, 1. அடுத்தது IF7, அதுக்கும் நம்ம sp3 போட்டுடுறோம், டி போடுறோம். டி எத்தனை வரும்? 7 ரெண்டால் வகுங்க, 3.5 வரும், அரையை விட்டுருங்க, 3. அவ்வளோதான் பாருங்கள், ட்ரிக்கு ரொம்ப ஈஸியாக. நீங்கள் டைரெக்டாக இல்லை எனக்கு ட்ரிக்கு செட் ஆகலை, நான் டைரெக்டாக கண்டுபிடிக்கணும்னா பிஆர் அதுதான் மைய அணு, அதோட இணைதிறன் எலக்ட்ரான்கள் 7 எலக்ட்ரான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நான் 7 எலக்ட்ரானை போட்டுட்டேன். அது கூட 5 ஃப்ளூரின் கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ 1 2 3 4 5. இப்போது இதெல்லாம் பிணைக்கிறோம், ஏன்னா இதெல்லாம் பாண்ட் பேர், 5 பாண்ட் பேர் வருது. இது லோன் பேர். ஸோ 5 + 1 6. அப்போ 6 தான் ஸ்டீரிக் நம்பர். 2 வந்தால் sp, 3 வந்தால் sp2, 4 வந்தால் sp3, 5 வந்தால் sp3d, 6 வந்தால் sp3d2. பாருங்கள், BrF3க்கு அதே மாதிரி பாருங்கள், 7 எலக்ட்ரான் போடுங்க, 3 4 5 6 7, 3 ஃப்ளூரின். அப்போ 3 ஃப்ளூரின், 1 2 3, 3 பாண்ட் பேர். பாருங்கள், இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுறீங்க, 2 லோன் பேர். இப்போ மொத்தம் 5, 5னா sp3d. பாருங்கள், sp3d. Okay, அடுத்ததுக்கு நீங்களே ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இப்போ மீதி வினாக்கள் எல்லாமே ஈஸி. 33 கட்டாய வினாலையும் ஒரு கரிம ப்ராப்ளம் தான் கொடுத்துருக்காங்க. ஃபீனால் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபீனாலை ஜிங்க் தூள் கூட சேர்த்தா என்ன கிடைக்கும்னா C6H5 sorry H5 sorry H6 C6H6 கிடைக்கும். இந்த OZN கூட ZnOவா போயிடும், ZnOவா போயிடும். ஸோ நமக்கு அது எழுத தேவையில்லை, பென்சீன் தான். இப்போ இந்த பென்சீனை CH3Cl நீரற்ற அலுமினியம் குளோரைட் கூட சேர்க்கிறப்ப அங்கே ஃப்ரீடல் கிராஃப்ட் அல்கைலேற்ற வினை நடக்கும். தரவாக இருக்கணும், நம்ம இந்த ரியேஜென்ட்டை பார்த்தாலே அது என்ன வினைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் இருக்கணும். அப்போ இது பென்சீன் ரிங்கு தானே. இப்போ பென்சீன் ரிங்கில் பென்சீன் ரிங்கில் இங்கே இருக்க ஒரு CH3 connect ஆகிடும். இப்போ இது யாருன்னு பார்த்தீங்கன்னா டொலுவின். பின்றது டொலுவின் ஆர் மெத்தில் பென்சீன். இப்போ இதை அமிலம் கலந்த KMnO4 கூட ட்ரீட் பண்ணுறப்ப அந்த பென்சீன் ரிங் அப்படியே இருக்கும். அது கூட கனெக்ட் ஆகிருக்கிற CH3 ஆக்சிஜனேற்றம் அடைஞ்சு கார்பாக்சிலிக் அமில தொகுதியாக மாறிடும், which is benzoic அமிலம். ஸோ பென்சோயிக் அமிலம் தான் இந்த சி சேர்மம். நீங்கள் தனித்தனியாக எடுத்து பேரையும் ஃபார்முலாவையும் எழுதணும். அடுத்து 5 மார்க் கொஷின்ஸு 34 பாருங்கள், 4 கொஷினுமே டைரக்ட். 35 அதுவுமே டைரக்ட் கொஷின். 36 பாருங்கள், அதுவுமே டைரக்ட். எல்லாமே டைரக்ட் கொஷின்ஸ் தான், ஈஸியான கொஷின்ஸ் தான், கஷ்டமாகவோ ட்விஸ்ட் பண்ணியோ ஒன்றுமே கேட்கல. 37, 38 இது எல்லாமே நமக்கு பரிச்சயமான கொஷின் தான். இதில் ஃபார்மலின் வேணால் வந்து இது 40% ஃபார்மால்டிஹைடோட நீர் கரைசல் ஃபார்மலின் அப்படிங்கிறது. ஆனால் ஃபார்மலின் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருந்தா அது மட்டும் எழுதலாம். இங்கே ஃபார்மலின் குறிப்பு வரைகன்னு கேட்டிருக்காங்க. அப்போ அதோட பயன், அது எப்படி யூஸ் ஆகுது, அது என்ன, அது எல்லாத்தையுமே எழுதணும். இது வந்து ஃபார்மால்டிஹைடோட, அதாவது கார்பனைல் சேர்மங்கள் மற்றும் கார்பாக்சிலிக் அமிலங்கள் 12வது பாடத்தில் ஃபார்மால்டிஹைடோட பயன்களில் இருக்குது. 3 பாயிண்ட் இருக்கும். 3 பாயிண்ட்டுமே ஃபார்மலினுக்கான பாயிண்ட்ஸ் தான். நீங்கள் பார்த்து அதை படிச்சுக்கோங்க. ஸோ இந்த கொஷின் பேப்பர் பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஒரு ஈஸியான நிறைய ஸ்டாண்டர்ட் கொஷின்ஸ் இருக்கிற கொஷின் பேப்பர் தான். ஸோ இந்த கொஷின் பேப்பரை நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மற்ற டிஸ்ட்ரிக்ட் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இதை வந்து பப்ளிக் எக்ஸாமினேஷன் ப்ரிப்ரேஷனுக்கு இதில் இருக்க கொஷின்ஸ் எல்லாம் நல்லா தரவு பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நன்றி.